அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். Thank you Lord. Glory to. என் ஜனம் சமாதான தாபரங்களில் நிலையான வாசஸ்தலங்களில் குடியிருக்கும். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்த வசனத்தை ஆண்டவர் இந்த வசனம் ஆரம்பிக்கும் போதே இந்த வசனம், இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு சொந்தம் என்பதை தெளிவாக நம்ம இந்த வசனத்தில் புரிந்து கொள்ளலாம். இந்த வசனம் ஆரம்பிக்கும் போதே இந்த வாக்கு வசனம் யாருக்கு அப்படின்னா என் ஜனம். அல்லேலூயா. என் ஜனம், அவருடைய ஜனத்துக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். அப்போது ஒரு கேள்வி எழும்ப, அப்போ நான் மற்றவங்க யாரும் அவருடைய ஜனம் இல்லையா? Thank you. நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறதுனால அவருடைய ஜனமாக மாறிடாது. அவர் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. அவர் நம்மை அவருடைய ஜனமாக யார் ஏற்றுக்கொள்ளணும்? ஏன்னா என் ஜனம் என்று அவர் தான் சொல்கிறார். அப்போ நம்ம அவரை ஏற்றுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் வேதத்தில் அவருடைய ஜனம் என்பதற்கான சில ஒழுங்குகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் வந்து ஒழுங்குள்ள கிரமமுள்ள தேவன். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு நாற்பதில் எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்க வேண்டாம், நாற்பதில் எழுதப்பட்டிருக்கு. ஒழுங்கும் கிரமம் உள்ள தேவன். அப்போது ஒழுங்கும் கிரமமுள்ள தேவனை பின்பற்றுகிற அவருடைய ஜனத்தை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார்னா, அவர் அவர்களும் என்னை போல ஒரு ஒழுங்கு என்ன பண்ணும் இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? இந்த பிரமாணங்கள் அறுநூத்தி நாற்பத்தி மூணு பிரமாணத்தை ஆண்டவர் மோசே இடத்துல கொடுத்தார். அல்லேலூயா. அதுதான் இந்த புத்தகம். இந்த ஐந்து புத்தகத்தை மோசே தான் எழுதினார், ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரை. அந்த அந்த ஐந்து புத்தகத்திலே நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆகமம் ஆகமம் ஆகமம்னு வரும். உபாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், ஆதி ஆகமம் வருதா? ஆமம், ஆகமம் ஆகமம். அப்போ வேதம், வேதம் என்று சொன்னால் கட்டளை. அப்போ எதற்கு ஒரு கட்டளையை ஆண்டவர் வைக்கிறார் அப்படின்னு சொன்னால், கட்டளை எங்கே இருக்கோ அங்கே ஒழுங்கு இருக்கும்.
அல்லேலூயா. இந்த பூமியின் ராஜ்யத்தில் கூட ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சிருக்கு. எந்த எந்த ஸ்தாபனமாக இருந்தாலும், எந்த அரசாங்க வேலையாக இருந்தாலும், அல்லது எந்த அரசாங்க நிறுவனமாக இருந்தாலும், அந்த நிறுவனத்திலே பணி செய்கிற ஒவ்வொருவரும் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று அந்த நிறுவனம் ஒரு ஒழுங்கை கொண்டு வந்திருக்கிறது, கட்டளையை கொடுத்திருக்கிறது. அல்லேலூயா. அதன்படி செய்யும் போது தான் அந்த நிறுவனத்தில் அல்லேலூயா நாம் இருக்கிறோம் அல்லேலூயா என்பது நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ஆண்டவர் அவருடைய ஜனம் என்பதற்காக சில ஒழுங்குகளை என்ன பண்ணியிருக்கிறார்னா எழுதி வைத்திருக்கிறார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும். அப்போ ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னா, நான் எப்படி இருக்கிறேனோ அது போல என் ஜனம், நான் தேவன், நான் தேவனாய கர்த்தர், நான் எப்படி இருக்கிறேனோ என் ஜனம் அப்படி இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். அல்லேலூயா. இது தப்பா? நம்ம பிள்ளையை பெற்றெடுக்கிறோம் பெற்றோர்கள். அப்போ பெற்ற பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னா நல்ல பிள்ளைகளா, என் பிள்ளைங்க நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், நல்ல பேர் எடுக்கணும் என்று நம்ம நினைக்கிறோம் இல்லையா? சமுதாயத்தில் அவங்க மதிக்கணும், அவங்க நாலு பேருக்கு நன்மை செய்யணும், நல்ல பேர் எடுக்கணும், அவர்களை குறித்து தவறான பேர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பெற்றோர்கள் எவ்வளோ ஜாக்கிரதையாக நம்ம பிள்ளைகளை என்ன பண்ணுறோம், சொல்லி கொடுக்குறோம். இப்படி தான் வாழணும்பா, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்று. இப்போ நாமே பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு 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 கட்டளைகளை என்ன பண்ணுறோம், நம்ம கொடுக்குறோம். ஏன்னா ஒழுங்குள்ள பிள்ளைகளாக அந்த பிள்ளைகள் வளர வேண்டும் என்று சொல்லி. அல்லேலூயா. அப்போ என் ஜனம், thank you, இல்லை என் ஜனம் என்கிறதான அந்த வார்த்தையில் ஆண்டவர் எப்படி விரும்புகிறார்னா, என் ஜனம் நான் வைத்திருக்கிற அந்த வார்த்தைகளுக்கு நேராக அவர்கள் நடக்கணும், அவர்களுக்குள்ளே ஒரு ஒழுங்கு இருக்கணும். ஏன்னா நான் நான் பரிசுத்தமுள்ள தேவனாக இருக்கிறபடினாலே நான் தேங்க்யூல்லா எல்லாவற்றையும் ஒரு ஒரு சரியாய் செய்து சிருஷ்டிப்பின் நாளிலே எல்லா சிருஷ்டிப்பின் நாளும் நல்லதென்று கண்ட தேவன். அல்லேலூயா. அவற்றில் ஆண்டவருடைய சிருஷ்டிப்பில் ஒரு ஒழுங்கினுமே இல்லை, எல்லாம் ஒழுங்காக இருந்துச்சு. ஆனால் தான் ஒவ்வொரு சிருஷ்டிப்பின் நாள் முடிந்த உடனே தேவன் நல்லது என்று கண்டார். அல்லேலூயா. தேவன் நல்லது என்று கண்டார்னா எல்லாம் சரியா இருக்கு. அப்போ அவருடைய ஜனம் எப்படி இருக்க விரும்புகிறார்னா அவர்கள் அல்லேலூயா சரியா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அல்லேலூயா. Glory to God. Hallelujah, hallelujah, hallelujah.
அல்லேலூயா. எல்லாம் சரியா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்போ இந்த ஆலயம், இந்த ஆலயத்தில் இப்போ தேவன், ஆவியான தேவன் எனக்குள்ளே உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். எனக்குள்ளே இந்த இந்த ஆலயத்தின் தரிசனத்தை எனக்கு கொடுத்தார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு உபவாச ஜபத்தில் எனக்கு கொடுத்தார். கல்வாரி இயேசு ஜெப வீடு என்கிறதான பெயரே உபவாச ஜபத்தில் தான் எனக்கு கிடைச்சு. அப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே இப்படி நடக்கணும் ஜனங்க என்று சொல்லி வேதத்தில் இருக்கிற வசனங்களை ஜனங்களுக்கு கொடுத்து அவர்கள் ஒழுங்காக உண்டாகணும். ஏன்னா அவங்க எங்கிருந்து வராங்கன்னா ஒழுங்கினமான இடத்துலேருந்து ஜனங்க என்ன பண்ணுறாங்க, என்னை தேடி வருகிறார்கள். அவர் ஒழுங்கினம் இல்லை, நல்லா புரிஞ்சிக்கணும். அவருடைய பிள்ளைகள் ஒழுங்கினம் இல்லை, அவர்கள் ஒழுங்கினமான ஜனங்கள் வாழ்கிற உலகத்திலிருந்து பிரித்து எடுக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. அந்த ஒழுங்கினமான ஜனத்திற்கு வேதம் என்ன சொல்லுதுன்னா, மாறுபாடு உள்ள ஜனம். என்ன ஜனம்? மாறுபாடு உள்ள ஜனம். இதுதான் பேதுரு அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் சொல்றாரு. ஜனங்கள் பேதுருடைய வார்த்தை கேட்டு குத்தப்படுகிறார்கள். அங்க ஒரு மனம் திரும்பல் உண்டாகுது. உடனே அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பதுல அவங்க கேட்கிறாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்ப பேதுரு சொல்றாரு, ஒழுங்கினமான இந்த மாறுபாடுன்னா என்னதுங்க? ஒழுங்கினமான ஒழுங்கினமான ஜனங்களை விட்டு என்ன பண்ணுங்க, வெளியே வாங்க. அவங்க தான் சபை. அல்லேலூயா. சபை யாரு? சபை யாரு? ஒழுங்கினமான ஜனங்கள் வாழுகிற இடத்தை விட்டு வெளியே வந்தவர்கள். அவங்களுக்கு கிரேக்க மொழியில் எக்லீசியா, அப்படி வெளியே வந்தவர்கள், வெளியே புறப்பட்டு வந்தவர்கள். அப்ப சபை என்கிறதான அந்த இடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒழுங்கு. மாறுபாடு உள்ள ஜனங்களை விட்டு நீங்க வெளியே என்ன பண்ணுங்க, பிரிந்து வாழுங்கள். நீங்க அப்போ என்ன விஷயம், என்ன அர்த்தம்னா, அவர்கள் ஒழுங்கினமா இருக்கிறாங்க, ஏன் ஜனம் அவர்களை போல இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா அவர்கள் ஆராதிக்கிறது எப்படியோ அப்படி அவங்க இருக்கிறாங்க. பைபிள் எப்படிதான் சொல்லுது, அதை உண்டாக்குகிறவனும் அதை ஆராதிக்கிறவனும் அதற்றை போலவே இருக்கிறான். அது எப்படி இருக்கு? முறைச்சி நிற்குது. அதே போல இவன் என்ன பண்றான்? ஸ்தோத்திரம் பண்ணா, துதிச்சா, நம்மளை பார்த்தா என்ன பண்றான்? அவன் முறைக்கிறான். ஏன்னா அது அப்படி இருக்கு.
குடிச்சு வெறிச்சு ஆடுறான். ஏன்னா ஆராதிக்கிற அந்த காரியங்கள் எல்லாம் அப்படி இருக்கு. ஆனா என் ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அன்பு. அன்பு அவர்தான், அவர்தான் அன்பு. அல்லேலூயா. அவர்தான் தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப அன்பா இருக்கிறவர், இப்ப அன்பா இருக்கிற தேவனை ஆராதிக்கிறவர்கள் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். அல்லேலூயா. சரி, அதற்கு தான் ஆண்டவர் சில வசனங்களை கொடுத்து நாம் இப்படி இருக்கணும் அப்படின்னு எழுதி வைத்திருக்கிறார். என்ன எழுதி வைத்திருக்கிறார்னா, பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டிடுறேன். Thank you. லேவியராகம் புஸ்தகம், லேவியராகம் இருபது இருபத்தி நாலு எடுத்துக்கங்க.
நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடே சொன்னேன்.
ம் ஆ ம்
பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன்.
ம் ம் ம்
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே.
ம் ஆ ஆ மற்ற ஜனங்களை விட்டு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? பிரித்து எடுத்திருக்கிறார். அதில் நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். பழைய ஏற்பாட்டில் மற்ற ஜனங்களை விட்டு எப்படி பண்ணியிருக்கிறாரு? பிரித்து எடுத்திருக்கிறார். அவர் தான் பிரித்து எடுத்திருக்கிறார். ஏன்னா அவர்கள் அவரை போல வாழ்வதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நான் சொன்னேன்னா குற்றவாளியாக மாறிடுறேன். அல்லேலூயா. பைபிள் இருக்கிறது தான் சொல்கிறேன். இதை நான் சொன்னேன்னா பாஸ்டர் எப்போ பார்த்தாலும் என்னை குத்தி பேசுகிறாரு. அல்லேலூயா. மனம் திரும்புதல் தான் உங்கள் வாழ்க்கையில் எழுப்புதல். மனம் திரும்புதல் தான் தேவன் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகிற ஆசீர்வாதத்தின் வழி, வாய்க்கால் என்ன அப்படின்னா நம்முடைய மனம் திரும்புதல் தான். உங்கள் மனம் திரும்புதல் சரியில்லைன்னா நீங்கள் வேதத்தில் இருக்கிற எந்த வாக்கு தத்தத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளவே முடியாது. நீங்கள் பக்தி முயற்சினாலோ அல்லது நான் பக்தியின் காரியத்தினாலோ நீங்கள் செயல்படலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலில், thank you Lord, என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலக்கி. அல்லேலூயா. என் ஜனங்கள், அங்கேயும் பாருங்க, என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி. தங்களை தாழ்த்துறதுனா என்ன? உங்களுக்கு நேராக பலிபீடத்தில் வருகிற வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டவரே நீங்கள் என் கூட பேசுகிறீங்கப்பா. இது எப்படி வரும்னா சும்மா வராது, தாழ்த்தினா தான் வரும். ஆண்டவர் என் கூட பேசுகிறார், என் உள்ள என் உள்ளத்தில் கிரியை செய்கிறார், என் குறைவுகளை சுட்டி காட்டுகிறார் என்கிறதான அந்த பகுதி எப்போ வரும்னா உங்களை தாழ்த்தும் போது தான்.
அல்லேலூயா. நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன், நீங்கள் செருப்பை கழட்டும் போதே உங்கள் மாம்சிக பொறுப்புகள், உங்கள் வேலைகள், உங்கள் வருமானம், நீங்கள் சமுதாயத்தில் இருக்கிற நிலைமை எல்லாவற்றையும் என்ன பண்ணுங்க, படிப்பு எல்லாவற்றையும் வெளியே என்ன பண்ணுங்க, கழட்டி விட்டுடுங்க. இங்கே வந்தால் நான் மெய்ப்பன், நீங்கள் ஆடுகள். அல்லது நான் ஒரு ஆவிக்குரிய தகப்பன் தாய், நீங்கள் ஆவிக்குரிய பிள்ளைகள். நீங்கள் அப்படி கேட்டாதான் பலிபீடத்திலிருந்து ஆவியானவர் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு உள்ள வாங்கும், உள் வாங்கும். இல்லைன்னா நான் அப்படி நான் இப்படி அப்படின்னா பெருமை உள்ளவருக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். அல்லேலூயா. வேத வசனம் உள் வாங்க முடியாது. வேத வசனம் உள் வாங்கினாதான் வேத வசனம் என்பது விதை என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. வேத வசனத்தை உள் வாங்கும் போது தான் உங்க நிலமாயிருக்கிற மனதுக்குள்ளே அந்த வேத வசனம் விதைக்கப்படுகிறது. அது விதைக்கப்படும் போது நிச்சயமாய் மனதுக்குள்ளிருந்து அது வெளி வரும், அது துளிர் விட்டு வரும், அது முளைச்சு வரும். அது முளைச்சு வந்து உங்க வாழ்க்கையில விளைச்சலை கொடுக்கும். அல்லேலூயா. இப்ப விளைச்சல் வேண்டும் என்று சொன்னால் தாழ்மை உள்ள இருதயமா மாறினாதான். அல்லேலூயா. பெருமைகள் மேட்டிமைகள் எல்லாம் கரடு முரடானது, கடினமானது. அது முல்லை போல முள் வளரக்கூடிய நிலமா இருக்கு, அது பாறை இருக்கக்கூடிய நிலமா இருக்கிறதுனால என்னதான் வசனம் போட்டாலும் அது உங்களுக்குள்ள விளைச்சலை உண்டு பண்ணாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் ஒழுங்கு. நான் சொன்ன பார்த்தீங்களா, தேவன் ஒரு ஒழுங்கு வைத்தார். அவர் சமூகத்தில் வந்துட்டா அவர் தான் தலைவர். அவர் சமூகத்துக்கு வந்துட்டா அவர் வார்த்தை தான் நமக்கு முக்கியம். இல்லை, அவர் சமூகத்தில் வந்துட்டா உங்கள் வேலை அது எல்லாம் தூக்கி ஓர வச்சிடணும். இங்கே தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம், தேவதை தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். அவர் தான் இங்கே எல்லாமே. அல்லேலூயா. தேவ வார்த்தை தான் இங்கே எல்லாமே. அல்லேலூயா. அந்த வார்த்தை தான் உங்களை பிழைப்பூட்ட போகிறது. அல்லேலூயா. உங்கள் வார்த்தை தான் பிழைப்பு உண்டு பண்ண போகிறது. தேவனுடைய வார்த்தை தான் பிழை பிழைப்பு ஊட்டு போகிறது. நீங்கள் என்னதான் மாம்சத்தில் நீங்கள் பிழைத்தாலும் அல்லது மாம்சத்தில் நீங்கள் வேலை செய்தாலும் அவற்றில் வேதனை தான் இருக்கும். ஆனால் தேவ சத்தத்தை கேட்டு உங்கள் வேலையை செய்து பாருங்க, அந்த வேதனை மாறும். அல்லேலூயா. நீங்கள் ஓடி ஓடி உழைத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவது தேவன் தாங்க. நீங்கள் உங்களால் உங்களை உயர்த்தி கொள்ளவே முடியாது. ஏசா தன்னுடைய தன்னுடைய புய பலத்தினாலே உழைத்தான் உழைத்தான். ஆனால் என்ன கிடைக்கல? அல்லேலூயா. ஆமா, அவனுடைய சேஷ்டபுத்திர ஆசீர்வாதம் பாங்க அவனை என்ன பண்ணிட்டான்? இழந்துட்டான். பூமிக்குரியவைகளை பெற்றுக்கொண்டான். சேஷ்டபுத்திர பாகம்.
ஈசாக்குடைய ஆசீர்வாதம், அந்த தலைமை மகன் மூத்த மகனுடைய ஆசீர்வாதத்தை என்ன செய்யல, அவன் பெற்றுக்கொள்ளல. அல்லேலூயா. ஆனா யாக்கோபு அமைதியா இருந்தான், எந்த உழைப்பும் இல்லை. அவன் அம்மா கூடயே இருந்தான், சமையல் அறையிலே இருந்தான், வீட்டுக்குள்ளே இருந்தான். அவன் அதை என்ன பண்ணான்? பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் இன்றைக்கும் நம்ம ஆபிரகாம் ஈசாக்கு என்று சொல்லி அடுத்தது ஏசா என்று அழைக்கல, யாக்கோப்பின் தேவனே. அல்லேலூயா. முற்பிதாக்கள் என்கிற இடத்துல ஏசா தள்ளப்பட்டது காரணம். அல்லேலூயா. இன்னைக்கு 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 இதுவரை இந்த தலைமுறை எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் தலைமுறையா சொல்றோம், ஏசாவுடைய பெயரே அறிவிக்கப்படலை. அல்லேலூயா. நீங்க மாம்சத்தில் thank you Lord போராடலாம், மாம்சத்தின் பலத்தினால நீங்க சம்பாதிக்கலாம், ஆனா அது உங்க தலையை உயர்த்தாது. அல்லேலூயா. ஆமா, அது உங்களை வழுக்க வழுக்கி விழுகிற இடமாவே, சறுக்கலான இடமா இருக்கும். சறுக்கி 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 விடும், சறுக்கி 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 விடும். தேவ கிருபை இல்லைன்னா நம்முடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படவே முடியாது. ஏன்னா அவர் தான் எல்லா சறுக்குதலை நிறுத்துகிறவர். அல்லேலூயா. எல்லா சறுக்கல்களை நிறுத்துகிறவர், நமக்கான நமக்கான வழி வாசல்களை ஏற்படுத்துகிறவர், நமக்காக இருக்கிற முன்னே இருக்கிற கதவுகளை திறக்கிறவர். அவர் திறந்தால் ஒருவனும் பூட்ட முடியாது.